மரியாதையில் நன்மை. நான் தூய்மையான ஆடையை அணிவதால் கம்பீரமாக காட்சியளிப்பேன். தூய்மையான ஆடை அணிந்தால் நமக்கு இயல்பாக கம்பீரம் வந்துவிடும். நான் சுத்தத்தை பேணுவதால் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். கை கால்களை எப்பொழுதுமே கழுவி சாப்பிடும் பொழுதோ மற்ற வேலைகள் செய்த பிறகு உடனுக்குடன் கை கால்களை கழுவி விடுவதால் நமக்கு ஆரோக்கியம் பெருகும். நான் சிறந்த தேர்ச்சி பெற்றதால் பெருமை அடைகின்றேன். பள்ளிக்கு சென்று நல்ல புள்ளிகள் பெற்றவுடன் நமக்கு இயல்பாக பெருமை வந்துவிடும். நம்மை நாமே மதிக்க ஆரம்பித்து விடுவோம் மாணவர்களே. தொடர்ந்து நான்காவது படம், நான் நேரத்தோடு துயில் எழுவதால், துயில் என்றால் உறக்கத்திலிருந்து விழித்தல் என்று பொருள். துயில் எழுவதால் என்ன கிடைக்கும்? நான் நேரத்தோடு துயில் எழுவதால் சுறுசுறுப்பாக இருப்பேன். இந்த ஒரு கூற்றை மட்டும் நீங்கள் எழுத வேண்டும். உங்கள் ஏட்டில் படமாக வரைந்தும் எழுதலாம், படத்தை நகல் எடுத்தும் ஒட்டலாம் மாணவர்களே. வாழ்த்துக்கள் மாணவர்களே. வேலைகளை சிறப்பாக நேர்த்தியாக செய்ய பழகுவோம். வாழ்த்துக்கள்.